அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த 2024ஆம் ஆண்டினுடைய ஆடி மாதத்தினுடைய அமாவாசையை பற்றியும், இந்த அமாவாசையானது எப்பொழுது வருகிறது, எந்த நேரத்தில் இந்த திதியானது ஆரம்பமாகிறது, அதேபோல் இந்த அமாவாசை தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான 3 விஷயங்களை வந்து செய்ய வேண்டும். அந்த ஒரு முக்கியமான 3 விஷயங்கள் என்ன, அது எதை பற்றி அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குற அனைவருமே உங்களுடைய முன்னோர்களை நினைத்து உங்களுடைய வீட்டில் நீங்கள் அமாவாசை வழிபாடுகள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதேபோல் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வந்து பார்த்திங்கன்னா திதி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு வந்து டைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுற அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள்லாம் செய்கிறீங்க அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதற்காக இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்கன்னு சொல்கிறோம். ஸோ செய்துக்கோங்க. அதே போல் அமாவாசையில் கண்டிப்பாக இதை வந்து செய்ய தவற விட்டுறாதீர்கள். இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசையில் செய்து பலனடைந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதியானது வருகிறது. ஆனாலுமே 3 அமாவாசை திதிகள் மிக மிக முக்கியமானவை. அந்த ஒரு அமாவாசை எது எது அப்படின்றது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஆன்மீக ஜோதிட ரீதியாக மட்டும் கிடையாது, விஞ்ஞான ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை திதிகள் மிக முக்கியமானவை. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆடி, புரட்டாசி, தை இந்த 3 மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதிகள் மிக முக்கியமானவை. மாதம் மாதம் இருக்கக்கூடிய அமாவாசை தினத்தை காட்டிலும் இந்த ஆடி மாதத்தில், இந்த தை மாதத்தில், புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை வந்து தவறவிடக்கூடாது. அப்பொழுது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மிகவும் ஏற்ற விசேஷ தினங்களாக இருப்பதனால இந்த ஒரு 3 அமாவாசையை வந்து பார்த்திங்கன்னா மறவாமல் அனைவருமே தவற விடாமல் இந்த ஒரு அமாவாசை திதிகளை வந்து பயன்படுத்திக்கோங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆடி அமாவாசை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வர இருக்கிறது. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட போகிறது. அது எப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடி அமாவாசையானது பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதாவது பித்ருக்காரனான சூரிய பகவான் மாந்திருக்காரகனான சந்திரனுடைய வீட்டில் அமர்கிற காலம். ஆக இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை முன்னோர்களுடைய வழிபாட்டிற்கு மிகவும் உகந்ததாகும். மேலுமே இந்த ஆடி அமாவாசை தினத்தில் பித்ருக்கள் பிதிர்லோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா வருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க.
அவர்கள் மகாலய அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா பூலோகம் வந்தடைவர். அதேபோல் மகாலய பட்ச காலங்களில் பூமியில் தங்கி அருள் புரிவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அமாவாசை தினத்தில் என்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. அதை பற்றியும் நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் போயிட்டு நம்மளுடைய சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ஆடி அமாவாசையானது எப்பொழுது ஆரம்பமாகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இந்த அமாவாசை பார்த்தீங்க ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வந்தாவே அது ஒரு சிறப்பான அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த 3 மாத அமாவாசை வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமாவாசை, அதாவது ஆடி அமாவாசையில் இந்த ஆடி மாதத்திலே வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை தோன்றக்கூடிய நாள் என்ன அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையாக வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ அதனால் இந்த அமாவாசை கூடுதல் சிறப்புகள் பெற்றுள்ளது. ஆகஸ்ட் 4ஆம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறது. அன்றைய தினத்தில் தான் இந்த ஆடி அமாவாசையும் வந்து பார்த்திங்கன்னா தோன்றுகிறது. இந்த நாட்காட்டியினுடைய குறிப்பிடத்தக்க அமாவாசை தினமான ஆடி அமாவாசை அனுசரிக்கப்படும். இந்த ஆடி அமாவாசை திதிகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 3, 2024 அன்று மாலை நேரத்திலே வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை திதியானது தொடங்கிவிடுது. அது எந்த நேரத்தை தொடங்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி 3:50 நிமிடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த திதியானது ஆரம்பமாகிறது. அதேபோல் ஆகஸ்ட் 4ஆம் தேதி அன்று மாலை நேரத்தில் இந்த திதியானது நிறைவடைகின்றன. முடியக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி அன்று மாலை 4:42 மணிக்கு வரையிலும் வந்து பார்த்திங்கன்னா முடிவடைய இருக்கிறது. இந்த திதி எப்போ ஆரம்பமாகிறது, எப்போ முடிவடைகிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தான் சொல்லிட்டேன். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை சூரிய உதயத்திற்கு பின்பு தான் வந்து எடுக்கக்கூடிய ஒரு கணக்கை தான் வச்சு நம்ம அமாவாசை திதிகளை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துப்போம். அப்படி வரக்கூடியது தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ஆடி அமாவாசை. ஸோ இந்த நாளில் தான் நம்ம அமாவாசை விரதங்களை இருக்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எந்த நேரத்தில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு படையலிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர்களை வணங்கி நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யமகண்ட நேரம். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் படக்கூடிய வழக்கங்கள் உள்ளவர்கள் பகல் 1:30 மணிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா படையல் போட்டு வழிபடுவது சிறப்பானதாகுங்க. காகத்திற்கு சாதகம் வைப்பதும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பகல் 1:30 மணிக்கு பிறகு வைப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த அமாவாசை தினத்தில் ஒரு 3 விஷயத்தை முக்கியமாக செய்யணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த ஒரு 3 விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வெல்லத்தை வந்து உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கடைகளில் சென்று வாங்கிக்கோங்க. யமகண்ட நேரத்தில் வந்து வாங்க வேண்டாம், அதற்கு முன்பாக நீங்கள் வாங்கி கொள்வது நல்லது. அப்படி இல்லையா அந்த யமகண்ட நேரம் முடிந்ததுக்கு பின்பு அதற்கப்புறமாக கூட அந்த வெல்லத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வைக்கலாம். அதேபோல் வஸ்திர தானங்களை வந்து செய்யுங்க. வஸ்திரம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினத்திலே வாங்கலாம், தவறுகள் கிடையாது. வெல்லத்தையும் வஸ்திரத்தையும் சேர்ந்து வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் வாங்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாதுங்க. ஸோ அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து செய்துக்கோங்க. வெல்லம் வாங்கிக்கோங்க, வஸ்திரங்கள் அதாவது உங்களுடைய சக்திக்கு ஏற்ப வாங்கிக்கலாம். அதாவது என்ன அப்படின்னா துண்டு, இந்த மாதிரி வேஷ்டி, இந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன வந்து சிறந்ததாக இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல் செய்து கொள்ளலாம். எந்த ஒரு வஸ்திரத்தையும் வெல்லத்தையும் வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வைத்து உங்களுடைய முன்னோர்களை வந்து பார்த்திங்கன்னா மனதார நினைத்து கொண்டு அவர்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ, சீராத்தம் பண்ணுறது, இந்த மாதிரி என்ன விஷயங்கள்லாம் பண்ணுறீங்களோ அந்த விஷயங்களை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து செய்துக்கோங்க. அதே போல் உங்களுடைய மனதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த விஷயங்களையும் வந்து வைத்து கொண்டு மனதார வேண்டிக் கொள்ளலாம். வேண்டிட்டு அந்த வெல்லத்தை கொண்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா ஏழை எளியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெல்லத்தை தானமாக கொடுங்க. அப்படி இல்லையா பச்சரிசி கலந்து பசுவிற்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம், தானமாக கொடுக்கலாம், வாழைப்பழத்தோடு கொடுக்கலாம், கீரை வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி கோவிற்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வழங்குவது ரொம்ப சிறந்தது. அதே போல் அந்த வஸ்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஏழ்மையாக இருக்காங்க, அதாவது உறவினர்களுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடாது. உங்களுக்கு யாருன்னே தெரியாத ஒரு மூன்றாவது மனிதர்களுக்கு தான் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும், வஸ்திர தானத்தை வந்து செய்யணும். அதே போல் நான் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மூன்றாவதாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அன்றைய தினத்தில் அந்த ஆடி அமாவாசை தினத்தில் உங்களால் முடிந்த அளவிற்கு 11 பேர்த்துக்காவது வந்து பார்த்திங்கன்னா அன்னதானங்களை வந்து செய்யுங்க. அன்னதானம் செய்யக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஏழ்மையாக இருக்கணும். உங்களுடைய உறவினர்களாக வந்து இருக்கக்கூடாது. கட்டாயமாக உங்களுக்கு தெரியாத நபர்களாக வெளி ஆட்களாக தான் இருக்க வேண்டும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு இல்லாதவர்கள், ரொம்ப வயதானவர்கள், அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா ஊனமுற்ற குழந்தைகள், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கா. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் அந்த தினத்தில் அன்னதானத்தை வந்து செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இப்படி இந்த ஆடி அமாவாசை தினத்தில் வந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான பலன்கள் உங்களுக்கு உண்டு. அந்த பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 2-3 நாட்களுக்கு பிறகே பார்த்திங்கன்னா அது நீங்கள் மனதார உணரக்கூடிய ஒரு செயல் ஒரு புதிய விதமாக உங்களுக்கு தோன்றும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செய்து பாருங்கள். அதனுடைய பலனை வந்து பார்த்திங்கன்னா அடைவதை நீங்கள் 2 நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா உணர்வீர்கள். இந்த ஒரு விஷயத்தை தாராளமாக மனதார வந்து செய்யுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். நான் சொன்ன அந்த 3 விஷயத்தையும் கட்டாயமாக இந்த ஆடி அமாவாசை தினத்தில் செய்யுங்க. வெல்லம் வாங்கிட்டு வந்துடணும், வஸ்திரதானம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம், இதை மூன்றையும் இந்த ஆடி அமாவாசை தினத்தில் வந்து செய்வது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதே போல் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் மறந்துடாதீங்க. அன்றைய தினத்தில் மாலை நேரத்தில் உங்களுடைய பூஜை அறையில் உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைத்து பூஜைகளை நீங்கள் எப்படி செய்வீங்களோ அதற்கு தகுந்தாற் போல் வந்து செய்து அந்த பூஜைகளையும் சிறப்பாக வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனைகளாகட்டும் மற்ற பிரச்சனைகளாகட்டும் எல்லாமே உங்களுக்கு சுமூகமாக வந்து முடிய ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.